எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற அந்த மூலிகை வந்து அதி அற்புதமான பலன்களை கொண்டது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த மூலிகை. ஆனால் அந்த மூலிகையில் தங்கச்சத்து இருக்குது, உப்புச்சத்து இருக்குது. பஞ்சகர்ம மூலிகைகள் அப்படின்றதுல முதன்மையான மூலிகைன்னு சொல்கிறாங்க. இந்த மூலிகை பேர் பூனை வணங்கி. பூனை என்ன பண்ணுமா, அந்த மூலிகையை பார்த்து வணங்கி நிற்குமா. பூனை வந்து பூனையை attract பண்ணக்கூடியது. இப்போ பூனை வணங்கின்னு போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு கிறிஸ்மஸ் ஐலாண்ட் அப்படின்ற ஒரு தீவில், கிறிஸ்மஸ் தீவில் பூனைகள்னால பெரிய அளவுக்கு பிரச்சனை. அங்கே வந்து நம்மளுடைய இந்த பூனை வணங்கின்னு சொல்லக்கூடிய குப்பை மேனி எல்லாருக்கும் தெரிஞ்சு, நம்ம ரோடு ஓரத்தில் இருக்கக்கூடிய, சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய குப்பை மேனியோட வேர்லேருந்து எடுக்கக்கூடிய, இலையிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு மூலப்பொருளான நெப்டோலாக்டன் அப்படின்ற ஒரு இரிடியாடு மூலக்கூறு எடுத்து அந்த மூலக்கூறை வந்து ஸ்ப்ரே பண்ணி எல்லா பூனைகளும் அந்த attract பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம கிராமத்துலலாம் பண்ணுவாங்க, ஒரு மாயாஜாலம் மாதிரி ஒரு சுண்டலி மேலே ஒரு இலைச்சாறை தடவிடுவாங்க. பூனை வந்து சுண்டலியை வந்து வணங்கும். சுண்டலி எதுவும் செய்யாது. பூனை வந்து சுண்டலியை பிடிக்கத்தானே செய்யும். ஆனால் சுண்டலியை வந்து வணங்குறது மாதிரி பக்கத்தில் வந்து நிற்கும். இதற்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு அந்த வித்தை காமிக்கிறவங்க குப்பை மேனியோட சாறு எடுத்து அந்த ஒரு சுண்டலியை பிடிச்சி சுண்டலி மேலே பூசிடுவாங்க. இந்த பூனைக்கு வந்து குப்பை மேனியோட வேர், குப்பை மேனியோட இலை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மூலக்கூறுகள், அந்த வாசம் வந்து என்ன, பூனையை ஈர்க்கும் தன்மையுடையது. அதனால இதை பூனை வணங்கின்னு சொல்கிறாங்க. இந்த குப்பை மேனியோட இலை, வேர், மலர் இது எல்லாமே வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. நம்ம ஒரு எளிமையான மருத்துவமாக எல்லா கிராமங்கள்லையும் குப்பை மேனியோட இலையோட உப்பு சேர்த்து குழந்தைகளுக்கு வரக்கூடிய சொறி சிரங்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதற்கு எல்லாத்துக்குமே வந்து மேலே தேய்த்து கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சு ஒரு இரண்டு நாள் செஞ்சால் போதும். குழந்தைகளுக்கு சிறு வயதில் வரக்கூடிய சொறி சிரங்குக்கு ரொம்ப அற்புதமான மருந்து. அதற்கு மேலே இந்த குப்பை மேனி வந்து ரொம்ப அற்புதமான கோழை அகற்றி. அதாவது சளி வந்து நிறைய குழந்தைகளுக்கு இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் மார் சளி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த குப்பை மேனியோட சாறு ஒரு ஒரு தேக்கரண்டியை வந்து எடுத்து குழந்தைகளுக்கு கொடுக்க, இது வந்து எமெட்டிக் அப்படின்னு சொல்லி வாந்தியை உண்டாக்கி உள்ளே இருக்கக்கூடிய சளியெல்லாம் கோழையெல்லாம் வெளியே கொண்டு வரும். இதே தான் வந்து இந்த குப்பை மேனியை தைலமாகவும் கொடுக்குறாங்க இதே பண்புக்கு. அதற்கு மேலே வந்து இந்த குப்பை மேனிக்கு மற்றொரு சிறப்பு, குழந்தைகளோட வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையற்ற புழுக்களை, வயிற்று புழுக்களை கொல்லக்கூடிய ஒரு திறன் இருக்கு.
மேலும் வந்து குப்பைமேனியை வந்து நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் பெட் சோர்னு சொல்லுவாங்க, பின்னால் வந்து படுக்கை புண்கள். இந்த படுக்கை புண்களை குணப்படுத்துறதுல குப்பைமேனிக்கு நிகர் குப்பைமேனி தான். அதற்கு மேலே இந்த குப்பைமேனியில் வேற என்ன சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னால், குப்பைமேனியை வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் பெண்களுக்கு கைகளில் முளைக்கக்கூடிய ரோமங்கள் அல்லது தேவையற்ற இடங்களில் இருக்கக்கூடிய ரோமங்களை நீக்கிறதுக்கான மருந்துகள் செய்கிறதுல அந்த குப்பைமேனியை பயன்படுத்துகிறாங்க.